நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மகாராஷ்டிராவின் அகமது நகரில் உள்ள நியூசாவை சேர்ந்த சுனிதா பவார். நான் என் கணவர் மற்றும் மகளுடன் மூன்றரை மணி நேரம் ரயில் பயணத்தில் இருந்தேன். நாங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகள் இல்லாமல் ஒரு ரயிலில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டியில் பயணம் செய்து கொண்டிருந்தோம். ஸ்ரீ பகவான் எங்களுடன் பயணம் செய்வதையும் என் கணவரின் அருகில் நிற்பதையும் என்னால் காணவும் உணரவும் முடிந்தது. என் கணவர் ஸ்ரீ பகவானிடம் டிசி வரும்போது அவர் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீ பகவான், நீங்கள் கல்கிக்கு செல்கிறீர்கள் என்று சொல்லுங்கள், டிசி எதுவும் கேட்க மாட்டார் என்றார். டிசி ஒருபோதும் வரவில்லை. ஸ்ரீ பகவான் முழு பயணத்திலும் எங்களுடன் இருந்தார். நாங்கள் இறங்குவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு ஸ்ரீ பகவான் இறங்கினார். எங்கள் வாழ்க்கையின் கடினமான காலங்களில் எங்களுடன் இருந்ததற்கு ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு பல கோடி நன்றிகள். உங்கள் இருப்பால் எங்கள் வாழ்க்கை மிகவும் அர்த்தமுள்ளதாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறியுள்ளது.